அஜித் தம்பி குமார் அவர்களின் மீது குற்றச்சாட்டை வைத்த பெண் நிகிதா என்கிற அந்த பெண் இதுவரை நீங்கள் எத்தனையோ குற்ற வழக்குகளை பார்த்திருக்க முடியும் குற்றத்தை கொடுக்க வருபவர் குற்றத்தை சாட்டுகிறவர் யாராவது தன் முகத்தை மறைத்து பேசியது உண்டா இவர் என் நகையை திருடிவிட்டார் என்று சொல்ல வருகிற பெண் துணிந்து பத்திரிகையாளர்களிடத்திலே ஊடக இடத்திலே பேட்டி கொடுக்கும்போது முகத்தை மறைத்துக்கொண்டு பேட்டி கொடுக்க வேண்டிய தேவை வருகிறது நீ அந்த நேர்மையானவர்கள் உண்மையிலேயே நகையை இழந்திருந்தால் முகத்தை மறைக்காது என்னுடைய நகையை இப்படி நான் இந்த வண்டியை விட சொன்னேன் வண்டியிலே நகை வைத்திருந்தேன் அவர் எடுத்துக்கொண்டு போய்விட்டார் என்று நேரடியாக சொல்ல வேண்டியதான எதற்காக முகத்தை மறைக்க வேண்டும் ஏன் இந்த பெண்தான் இந்த பெண்தான் என்று தெரிந்த உடனேயே பல நூறு பேர் வந்துவிட்டான் இவள் எனக்கு வேலை வாங்கி தருகிறேன் என்று ஆறு லட்சம் வாங்கி ஏமாற்றினாள் இவள் எனக்கு வேலை வாங்கி தருகிறேன் என்று பத்து லட்சம் வாங்கி ஏமாற்றினாள் என்னுடைய ஆறு தம்பி என் அன்பு இளவல் தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன் சொல்கிறார் என்னையை திருமணம் செய்து ஒரே நாளில் ஏமாற்றி விட்டார் இவ்வளவுக்கும் அவன் ஒரு சாதாரண ஆள் கிடையாது போற போக்கில் ஏமாற்றி விட்டு போற அளவுக்கு எளிய மகனும் இல்லை அவன் படித்தவன் இந்த நாட்டில் நன்கு அறியப்பட்ட ஒரு அரசியல் இயக்கத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற ஒரு தலைவனே ஏமாற்றப்பட்டிருக்கிறான் அவன் பத்து லட்சம் வாங்கி கொண்டுதான் அந்த பொம்பளை என்னையே விட்டால் என்னையும் குடும்பத்தையும் நிம்மதியாக விட்டால் என்று பேட்டி கொடுக்கிறார் எண்ணற்ற குற்றச்சாட்டுகள் இப்போது வெளிவருகிறது அந்த பெண் மீது எல்லா குற்றச்சாட்டுகளும் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்ககளே என்னரும் பெற்றோர்களே ஒரு வழக்கிலையாவது அந்த பெண்ணை கைது செய்து விசாரித்து சிறைப்படுத்தினார்கள் என்று படுத்தீர்களா இல்லை அப்ப இவ்வளவு பேர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் ஒரு பெண்ணால் என்ன துணிவில் அவர் அதை செய்திருப்பார் காவல் நிலையம் வரைக்கு போய் குற்றப்பதிவு நீடம் நடந்த பிறகும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை காரணம் என்ன எனக்கு எழுகிற கேள்வி உங்களுக்கும் எழுந்தால் என் கேள்வியில் நியாயம் இருக்கிறது என்று பொருள் ஒரு கூற அவர் கைது செய்யப்பட்டார் சிறைப்படுத்தப்பட்டார் என்று வரவில்லை ஒருவரை ஏமாற்றினால் சரி எதிர்பாராத ஏமாற்றம் இருவரை சரி திரும்ப திரும்ப இதே வேலையாக வைத்து அந்த பெண்மகள் செய்து கொண்டே இருந்திருக்கிறார் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை இந்த சமூகத்தில் மிகப்பெரிய குற்றத்தை செய்து தொடர்ந்தாக அப்பாவி மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி வந்திருக்கிற ஒரு பெண் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை காரணம் என்னவாக இருக்க முடியும் இவர் வாங்கிய மக்களை ஏமாற்றி வாங்கிய காசில் யார் நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு பங்கு கொடுத்திருப்பார் நடந்தது இப்போது அதே பெண் அதே பெண் தம்பி அஜித் குமார் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் என்னுடைய நகை ஒருவர் பத்து பவன் என்கிறார் ஒருத்தர் அஞ்சரை என்கிறார் ஒருத்தர் ஒன்பது என்றார் அது உண்மையிலே நகை இருந்தா தானே உள்ள எவ்வளவு நகை எவ்வளவு இருந்தது உண்மை தெரிய வரும் சும்மா ஒரு வார்த்தை பத்து பவன் நகை பத்து பவன் நகை எந்த காவல் நிலையத்தில் சென்று முறைப்படி அவர் புகார் அளித்தான் பதில் உண்டா இல்லை வழக்கம் என்ன என்னுடைய நகையை இந்த வண்டியில் வைத்திருந்தேன் காரை பின்னுக்கு எடுத்து வைக்க சொன்னேன் அவர் வைத்த இடத்தில் திருப்பி வந்து பார்த்தேன் நகையை காணும் நீ மருத்துவமனைக்கு போனால் அங்கேயே போனால் அந்த நகல் எடுக்க கதிர்வீச்சு படம் எடுக்கும் போது அது ஸ்கேன் எடுக்கும் போது அவர்கள் கழட்டி வைக்க சொல்லி அதை எடுத்து விட்டு திருப்பி மாட்டி கொடுத்து விடுவார்கள் நம்ம ஒண்ணு புதுசா மருத்துவமனைக்கு போகல காவல் நிலையத்துக்கு போகலையே ஆனால் மருத்துவமனைக்கும் போகல கோயிலுக்கு வழிபட போகிற போது வீட்டில் இருக்கிற எல்லா நகையையும் கழுத்தில் போட்டுக்கொண்டு கொண்டு நம்முடைய பெண்களுக்கு வழக்கம் ஆனால் கோயிலுக்கு வழிபட போகும் போது அதுவும் பெண் தெய்வம் எங்கள் தாய் காளியின் கோயில் அங்கே போகிற போது கழுத்தில் இருக்க நகையை கலட்டி காருக்குள்ள வச்சுட்டு போக வேண்டிய அவசியம் ஏன் வந்தது இவ்வளவு நகை மேல அக்கறை இருக்கிற நீ என்ன மயத்துக்கு வண்டியில் வச்சுட்டு போன உயிரே எடுக்கிற அளவுக்கு அந்த உயிர் நகை உயர்ந்தது என்றால் கழுத்துல நீயோ உங்க அம்மாவும் மாட்டிகிட்டு ஏன் போவல ஏன் போகல நீ அங்க இருந்து இதுவரை வண்டியை ஓடிட்டு வந்த நீ அத பின்னாடி நகைட்டு வச்சிட்டு போறது உனக்கு என்ன வலிக்குது அதுக்கு ஒரு ஆளை வச்சு இது நீ பெரிய நட்சத்திர விடுதிக்கு உணவு விடுதிக்கு சாப்பிட போகல ஒரு ஜவுளி கடை நகை கடைக்கு போகல அங்க கார பின்னுக்கு எடுத்து விடுறதுக்குன்னே ஒரு பணியால் நிப்பா அவன் பின்னாடி எடுத்து விடுங்கன்னு சொல்றதுக்கு நீ சாமி மட வந்திருக்க நீ ஒழுங்கு மரியாதையா கார எடுத்து உள்ள விட்டு அப்புறம் அம்மா கூட்டி சாமி மட போயிருக்க வேண்டியது இந்த கேள்விக்கு ஏற்ற பதில் இருக்கு இல்ல சரி நீ எந்த காவல் நிலையத்தில் சென்று முறையிட்டாய் எந்த காவல் நிலையத்தில் சென்று வழக்கை பதிவிட்டீர்கள் குற்றத்தை பதிவு செய்தீர்கள் எந்த காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பதிவானது அவன் செத்த பிறகு செத்த பிறகு அடுத்த நாள் எஃப்ஐஆர் போடுற காவல்துறை உலகத்தில் உண்டா அது தான் உண்டு அது யாருடைய காவல்துறை மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய காவல்துறை செத்த பிறகு எரிச்ச பிறகு அப்பா அடிப்படையில் தம்பி அஜித் குமார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது குற்றப்பதிவு காரணமாக அழைத்து வந்து உண்மையிலேயே இந்த நகை இந்த காணாமென்று இவர்கள் புகார் அளிக்கிறார்கள் உண்மையிலேயே இந்த நகையை நீங்கள் எடுத்தீர்களா பார்த்தீர்களா எடுத்தீர்களா என்று முறைப்படி அழைத்து சென்று காவல் நிலையத்தில் விசாரிக்கப்பட்டதா இல்லை சீருடை அணியாத காவலர்கள் சீருடை அணியாத காவலர்கள் ஐந்து பேர் மாவட்ட காவல்துறை அதிகாரி எஸ்பிக்கு அவர் உத்தரவிட்டாரா அல்லது டிஎஸ்பி அல்லது டிஎஸ்பி உத்தரவிட்டாரா யார் உத்தரவிட்டது இந்த சிறப்பு காவல் படைக்கு நீங்க போய் விசாரியுங்கள் என்று யார் உத்தரவிட்டது இதுதான் நமக்கு தெரிய வேண்டியது இந்த இடத்தில் முதல் குற்றவாளி என்பது நமக்கு தெரிய வேண்டியது இந்த காவலர்களை சிறப்பு காவல் படையை சார்ந்த ஐந்து பேரு அனுப்பி அஜித் குமாரை தனியாக அழைத்து சென்று அடித்து விசாரியுங்கள் என்று உத்தரவிட்டவன் எவனுக்கு அதுதான் தெரிய வேண்டியது நீ முறைப்படி அவரை அழைத்து சென்று உங்கள் மீது குற்ற வழக்கு இருக்கு விசாரணைக்கு வாருங்கள் என்று அழைத்து சென்று காவல் நிலையத்தில் வாய்த்து தான் விசாரிக்கப்பட்டதா கோயிலுக்கு பின்னாடி ஒரு இடத்தில் கொண்டு போய் வைத்து இந்த வைத்து அடித்து அடித்து துன்புறுத்தி விசாரிக்க கூடிய நிலைமைக்கு தள்ளியது யார் இவ்வளவு அவசர அவசரமாக அடித்து விசாரித்து அந்த நகையை மீட்க வேண்டிய நெருக்கடி யார் தந்தது யார் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பெண் இந்த பெண் யார் எழுத்து மூலமாக புகார் அளிக்கப்பட்டதா எதன் பொருட்டு இவ்வளவு வேகமாக தீவிரமாக மிக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை ஏன் வந்தது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பெண் இந்த பெண் யார் இவ்வளவு குற்றச்சாட்டுகள் உயிரே போயிருக்கிறது நீங்கள் கொடுத்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா விசாரிக்க வேண்டும் வாங்க உண்மையிலேயே நகையை வைத்திருந்தீர்களா இல்லையா பேசணும் வாங்க இவ்வளவு பேர் உங்கள் மீது புகார் சொல்கிறார்கள் நீங்கள் வேலை வாங்கி தருவதாக நீங்களும் உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் பணத்தை வாங்கி ஏமாற்றி விட்டீர்கள் என்று திருமணம் செய்தே ஏமாற்றி விட்டீர்கள் என்று இவ்வளவு பேர் புகார் சொல்கிறார்கள் உங்களை போல முகத்தை மறைத்து முகத்தை திறந்து வைத்து நான் சொல்கிறேன் என்று ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு முன்னால் புகார் அளிக்கிறார்கள் வாருங்கள் என்று ஏன் அந்த நிகிதாங்கிற பெண்ணை கைது செய்து இந்த காவல்துறை விசாரிக்கல